குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்கக்கூடிய மிக முக்கியமான பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு பெயர்ச்சி தாங்க. இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலிருந்து காலச்சக்கரத்தின் இரண்டாவது இடத்திலிருந்து மூன்றாவது இடமான மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சியால உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும், ஸ்தான பலம் எப்படி இருக்கு, பார்வை பலன் எப்படி இருக்கு, அது மட்டும் இல்லாம நட்சத்திர பலன்களுக்கெல்லாம் என்ன விதமான பலன்கள் இருக்குது, இந்த வருடம் இது சார்ந்து என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி பொருளாதாரம், உயர்வு, பதவி சார்ந்த விஷயங்கள், உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தையும் நீங்க தெரிந்து கொள்ள முடியும். அந்த வகையில இப்ப குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்துல மே மாதம் பதினாலாம் தேதி புதன்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். குரு அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தனக்காரகர், மிகச்சிறந்த வழிகாட்டி, ஆசிரியர், அது மட்டும் இல்லாம நல்ல ஒழுக்கம், பண்பு, கருணை, இப்படிப்பட்ட சிறப்பு குணங்களை உடையவராக அவர் இருக்கிறார். குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா சகல தோஷங்களையும் நீக்கக்கூடியவர். ஒரு திருமணத்துல அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குருபலம் இருந்தால் தான் திருமணம், சுபகாரியங்கள் அனைத்திற்குமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எல்லாருமே பார்த்து செய்யறது வழக்கம். அது மட்டும் இல்லாம இந்த குரு அப்படிங்கிறவர் நீதி, நிதித்துறை, நிர்வாகத்துறை சார்ந்த அனைத்து விஷயத்திலையும் அங்கம் வகிக்கக்கூடியவராக இருக்கிறார். உடல் ஆரோக்கியத்தில் வயிறு சார்ந்த பகுதிகளையும் கொழுப்பு சார்ந்த பகுதிகளையும் அது மட்டும் இல்லாமல் கணையம் போன்ற இடங்கள் உறுப்புகளுக்கு காரணமாக இருக்கிறார். அடுத்து வேற என்ன விஷயங்களுக்கு இவர் வர்றார் அப்படின்னா பதவி சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆசிரியர் பணி, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிர்வாகம் சார்ந்த பணி, கோவில்கள் சார்ந்த பணி, இதுகள்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் வகிக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த குரு அப்படிங்கிறவர் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது பார்வைக்கு அவ்வளோ பெரிய சிறப்பு அப்படிங்கிறது இருக்குது. இப்போ உங்களுடைய ராசிக்கு பார்வை பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் ஸ்தான பலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். Rohini நட்சத்திரம் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய இரண்டாவது நட்சத்திரம். இவங்களை பொறுத்த வகையில் எப்படி இருக்குது அப்படின்னா நேர்மையான ஒரு குணம் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா தன்னோட பேச்சு திறமையால் அனைவரையும் கவரக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது இவங்களுக்கு இயல்பாகவே உண்டு.
சிந்தனை செய்யும் அப்படிங்கிற ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது நிறைவாக உண்டு. உதவி செய்யும் மனப்பான்மை அப்படிங்கிற ஒரு விஷயமும் ரொம்ப நல்லா இருக்கு. தன்னோட புத்திசாலித்தனத்தால் எதிரிகளை கூட ரொம்ப இலகுவாக வென்றுவார். அவங்களோட மனதை வெல்லக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. பெயர் புகழ் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே இவங்களுக்கு இருக்கும். இவங்களை பொறுத்த வகையில் இந்த குரு பெயர்ச்சி என்ன மாதிரி மாற்றத்தை தருது அப்படின்னா, இவங்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வருமானத்திற்காக சிறு சிறு பயணங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போகலாம். புதிய தொழில் தொடங்குறது அப்படிங்கிறத தாராளமாக தொடங்கலாம். இந்த மாதிரி பல்வேறு விதமான வருமானத்திற்கான வாய்ப்புகளை நிறைய பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்கு. திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளுக்கான காதணி விழா போன்ற விஷயங்கள், இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளை நிறைய செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. குடும்பத்தோட தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் ரொம்ப நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட உங்களுடைய இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் மிக நிறைய வாய்ப்புகளையும் தரக்கூடிய பெயர்ச்சியாக இருக்குது. வாழ்க்கையின் வாழ்வியல் முன்னேற்றத்திற்கான அனைத்து விதமான வழிகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்ப பிரகாசமாக தெரியும். மீடியா செக்டரில் இருக்கிறவங்க, சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. அப்போ தாராளமாக இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான நிறைய பலன்களை தான் கொடுக்கிறது. அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதெல்லாம் பயன்படுத்திக்க கொள்ள முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டு அதற்கான முயற்சிகள் எடுக்கையில் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறத ஈட்டிக்கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். ரிஷபராசி காலச்சக்கரத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது இவ்வளவு நாள் வரை ஜென்ம குருவாக இருந்தவர் இப்ப வந்து இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி லாப குருவாக லாப குருவாக அமர்ந்திருக்கிறார். அப்ப ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ஸ்தான பலம் பெற்றிருப்பது அப்படிங்கிறது, குரு பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு அம்சமான அமைப்பாக ரிஷபராசிக்கு இருக்குது. இப்ப இந்த வருடத்திலேயே பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவமான நிறைய விஷயங்களை கொடுக்க போறார். கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ரிஷபராசிக்கு மிக அற்புதமான பலன்கள் நடக்க இருக்குது. அதுவும் குருவால் நடக்க இருக்குது. அது மட்டும் இல்லாம மற்ற கிரகங்களும் சாதகமாக பெயர்ச்சி அடைஞ்சிருக்கு.
இப்போ குரு பெயர்ச்சி க இந்த வருடத்தில் இருக்கக்கூடிய மூன்று பெயர்ச்சிகளில் மூன்று பெயர்ச்சியுமே சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அந்த வகையில் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது தனம், குடும்பம், வாக்கு அப்படிங்கிற இடத்துல தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் அமர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்னன்னா வருமானம் அதிகரிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்க இருக்குது. ரெண்டாவது, குடும்பத்தோட மகிழ்ச்சி, தேவைகள் நிறைவேறக்கூடிய வகை அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்க இருக்குது. அடுத்து பாருங்க, வாக்கு. இதுவரை நம்ம பேச்சை யாரும் கேட்டாங்களோ கேட்கலையோ, இனி நம்ம பேச்சு மற்றவர்களிடத்துல ரொம்ப சிறப்பாக இருக்கும், எடுபடும். நம்ம பேச்சுக்கு ஒரு மதிப்பு மரியாதை அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ இழந்த கௌரவம், அந்தஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் பெற்றெடுத்தரலாம், மீட்டெடுத்தரலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அடுத்து குடும்ப உறவுகளில் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். குடும்பத்தோட தேவைகள், குடும்ப உறுப்பினர்களோட தேவைகளை நிறைவேற்றும் விதமாக இந்த வருடம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குது. அப்போ கிட்டத்தட்ட மதிப்பு மிக்கவராக இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிகவும் சிறப்பாக வாழக்கூடிய, வருமானத்துடன் வாழக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இந்த குரு பெயர்ச்சியால் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய நன்மையாக இருக்குது. அப்போ என்னன்னா, தடைப்பட்ட கல்வி, குழந்தைகளுக்கெல்லாம் கொஞ்சம் தடைப்பட்ட கல்வி மீண்டும் நல்லபடியாக கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. உத்தியோக உயர்வு அப்படிங்கிற ஒரு விஷயமும் ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ குருவோட பார்வை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்கள் ராசிக்கு குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா சிறப்பு பார்வை அப்படிங்கிறது ஐந்து ஒன்பது அப்படிங்கிறது சிறப்பு பார்வை, ஏழு அப்படிங்கிறது சமசப்தமான பார்வையாக இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறார். வேலை அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப உங்களுக்கு உறுதியாக உண்டு. திட்டமிட்ட வேலை, நல்ல வேலை, உங்களுக்கு பிடிச்ச வேலை கிடைக்குது. அடுத்து பார்க்குற இடத்துல வேலையில் உயர்வு இருக்குது. நீங்கள் செய்கிற வேலைக்கு மதிப்பு மரியாதை, பதவி உயர்வுகள், பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. அங்கீகாரம் செய்யலை அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அங்கீகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைக்கிறது. தனக்கு ஏற்கனவே ஒரு தொழில் தெரியும், வேலை தெரியும், அதை சொந்தமாக செய்யணும், தொழிலாக செய்யணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தாராளமாக நீங்கள் அதை சொந்தமாக தொழிலாக செஞ்சுக்கலாம். செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அடுத்து நோய்.
நோய்க்கு மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருந்தவங்க, மருத்துவ செலவு அதிகமாக இருக்குது அப்படின்னு மன உளைச்சல் இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த மருத்துவம் அப்படிங்கிறது சரியான இடத்துல கிடைக்கும். அது இல்லாமல் உடலோட ஆரோக்கியமே வந்து பார்த்தீங்கன்னா இயல்பாகவே உங்களுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஏகப்பட்ட கடன் இருக்கு, சமாளிக்கவே முடியலை, கடனால் ரொம்ப அவதிப்படுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கடனை அடைக்கிறதுக்கான வழிவகைகள், வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். படிப்படியாக கடனை அடைச்சிருவீங்க. அடுத்து எதிரி தொந்தரவுகள், அக்கம் பக்கம், அது இல்லாமல் வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், இப்படின்னு மறைமுகம் அல்லது நேர்முகமாக இருக்கக்கூடிய எதிரிகள் அப்படிங்கிறதெல்லாம், எதிரிகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், சூழ்ச்சிகளால் வரக்கூடிய பாதிப்புகள், இதெல்லாம் இனி உங்களுக்கு வராது. தானாக விலகும் காலமாக இது இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிறது மாதிரி குரு பார்க்கிற இடத்தோட தன்மையை சுபத்துவமாக மாத்துறாரு. அப்போ இவை எல்லாமே சுபத்துவமாக மாறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறத நீங்கள் பெற்றிருக்கீங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அற்புதமாக இருக்கு. அடுத்து பாருங்க, எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எதெல்லாம் மன கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருந்துச்சோ அல்லது எதெல்லாம் நமக்கு துன்பம் விளைவிக்கும் வகையிலே பயந்து பயந்து வாழ்ந்தோமோ அதற்கெல்லாம் பயப்பட வேண்டாம். துணிச்சல் தைரியமாக செயல்படலாம். அடுத்து மரண பயம், உயிரோட இருப்போமா இருக்க மாட்டோமா, ஒரு மரண பயம் அப்படிங்கிறது சில பேருக்கு வந்து வாட்டிக்கிட்டே இருக்கும் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம். அந்த மரண பயம் அப்படிங்கிறது நீங்கிரும். அதை விட்டுறலாம், இனி உங்களுக்கு தேவையில்லை. அதை நீங்கள் கையில் பிடிச்சிக்கிட்டு நீங்களா அதை பற்றி சிரமவோ பயப்படவோ வேண்டியதில்லை. அந்த மரண பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்கள். அடுத்து கோர்ட்டு கேஸு, வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றம் உங்களுக்கு சாதகமாக மாறும். பாதகமாக தெரிஞ்ச விஷயங்கள் சாதகமாக மாற்றமடையும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வேற என்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னா, கோவில் குளங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை இந்த காலகட்டத்தில் செய்யணும். அது சார்ந்த அறப்பணிகளுக்கு உங்களோட உதவிகள் இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, உங்களோட இன்சூரன்ஸ் அல்லது திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்றது. இப்போ ரிஷபராசிக்கு திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தான் கிடைக்கும். இந்த ஒரு வருட காலத்துக்குள்ள உங்களுடைய தசாபுத்தி உங்களுக்கு சாதகமாக இருக்குது.
பிறப்பு லக்கண அடிப்படையில் சாதகமான தசாபுத்தி நடக்குதுன்னா அதிர்ஷ்டம் அப்படிங்கிற காத்தை நீங்கள் சுவாசிக்கலாம். அந்த அளவுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். எதிர்பாராத அதிர்ஷ்டம், திடீர் பொருள் வரவு, பணவரவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கலாம். ஆமாம், ஓஹோ ஆஹோன்னு வாக்கு வாழ்க்கையை வாழக்கூடிய அளவுக்கு நல்லதொரு வருமான வாய்ப்பு, கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குரு எங்கே பார்க்குறார்? தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார். உங்களோட தொழில் அப்படிங்கிறது பல்மடங்கு தொழில் பெருக போகுது. தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய போறீங்க. இதில் ரெண்டு மூணு விஷயம் இருக்குது. அதாவது வியாபாரம் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க, அதாவது சேல்ஸு, மார்க்கெட்டிங், அது இல்லாமல் ரீட்டைல் பிஸ்னஸில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே நல்லதொரு மாற்றம், நல்ல வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தினசரி வாழ்க்கையில் அதை நீங்கள் பார்த்துக்கிட்டே வரலாம். அடுத்து பதவி, அதாவது பார்த்தீங்கன்னா நிறுவனங்களில் வேலை பார்க்குறாங்க, பிரைவேட் செக்டார்லையோ அல்லது கவர்மெண்ட் அரசு நிறுவனங்கள்லையோ அல்லது அரசியல் சார்ந்த துறைகள்லையோ அல்லது எது சார்ந்த அமைப்புகளாக இருந்தாலும் சரி, பதவி சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக இயங்கினவங்க, பதவிக்காக போராடியவர்கள், பதவி வேணும்னு ஆசைப்பட்டவங்க எல்லாருக்குமே ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்குமே ஏதோ ஒரு வகையில் அவங்கள கௌரவிக்கும் விதத்தில் பதவி அப்படிங்கிறது அவங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். அப்போ பதவி உயர்வு அப்படிங்கிறது உறுதியாக உண்டு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்போ பதவி உயர்வு மட்டும்தானா அப்படின்னா தொழில் வளர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுலேயும் ரிஷபராசி அன்பர்களுக்கு தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய லாபத்தை தரும் வரையும் இருக்குது. தொழிற்சாலை வச்சுருக்கவங்க, டெக்ஸ்டைல் நிறுவனங்கள் வச்சுருக்கவங்க, இரும்பு தொழிற்சாலை வச்சுருக்கவங்க, அதே இந்த இது சார்ந்த அனைத்து விதமான ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்க அனைவருக்குமே, அதாவது நிறைய ஊழியர்களை, அதாவது நிறைய பணியாளர்களை வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே மிகப்பெரிய லெவலில் முன்னேற்றம், லாபகரமான விஷயமாக இந்த வருடம் அமையப்போகுது. இவை அனைத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நடக்கக்கூடிய அற்புதங்களாக இந்த குரு பெயர்ச்சியால் நடக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது, அந்த லக்கண அடிப்படையில் எப்படி இருக்குது, அதற்கு சாதகமாக இவை அனைத்தையும் பயன்படுத்தி கொள்ள முடியுமா, இதில் எதை பயன்படுத்தி கொள்ள முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். விவரமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகம் பற்றி, இந்த குரு பெயர்ச்சியை பற்றியும் விவரமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை வாங்கிக்கிட்டு நீங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை முழுமையாக பார்த்துக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.